एक तत्व नाम दृढ धरी मना, एक तत्व नाम दृढ धरी मना, हरिसी करुणा येईल तुझी, हरिसी करुणा
हरिसी करुणा येईल तुझी, हरिसी करुणा येईल तुझी.
ते नाम सोपे रे रामकृष्ण गोविंद, वाचेशी सद्गद जपे आधी, वाचेशी सद्गद
सद्गत जपे आधी, वाचेशी सद्गत जपे आधी.
नामा परते तत्व नाही रे अन्यथा, नामा परते तत्व नाही रे अन्यथा, वाया अनेक पंथा जाशी झणी, वाया अनेक पंथा.
वाया अणिक पंथा जाशी चरणी, वाया अणिक पंथा जाशी चरणी.
ज्ञानदेव मौन जपमाळ अंतरी, ज्ञानदेवा मौन जपमाळ अंतरी, धरोनी श्री हरी जपे सदा, धरोनी श्री हरी जपे सदा, धरोनी श्री हरी जपे.
धरुणी श्री हरी जपे सदा, धरुणी श्री हरी जपे सदा.
हरिमुखे म्हणा, हरिमुखे म्हणा, हरिमुखे म्हणा, हरिमुखे म्हणा, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी.
पुण्याची गणना कोण करी, पुण्याची गणना कोण करी.
रामकृष्ण हरी. हरिपाठ अभंगम இருபத்தி ஆறாவது. ஏகதத்வ நாம திருடதரி மனா. ஏகதத்வ நாம திருடதரி மனா ஹரிசி கருணா ஏயில துஜி. ஹரியுனுடைய நாமம் ஏக ஒரு தத்துவம் அப்படிங்கிறது ஒன்று உண்டுனா ஹரிநாமம் மாத்திரமே தான். அந்த ஒரு ஹரிநாமத்தை ஹே மனசே திருடம்மா கட்டியா பிடிச்சு வச்சுக்கோ, அந்த நாமத்தையே ஜபம் பண்ணு. ஹரிசி கருணா ஏயில துஜி, நீ அது மாதிரி ஜபம் பண்ணும் பொழுது ஹரிக்கு உன் மேல கருணை உண்டாகும். தே நாம சோபேரே ராமகிருஷ்ண கோவிந்த வாச்சேசி சத்கத ஜபே ஆதி. ரொம்ப சுலபம் அந்த நாமம், ரொம்ப சுலபம். ராம கிருஷ்ண கோவிந்த இவ்வளவு சுலபமான நாமங்கள். அந்த நாமத்தை ஜபம் பண்ணும் பொழுது பாவத்தோட ஜபம் பண்ணு, சத்கதமா ஆனும், தொண்டையை தழுதழுக்கணும் அவன் நாமத்தை சொல்லும் பொழுது. அப்ப ஹிருதயத்தை அந்த பாவம் இருந்தாதானே அப்படி ஆகும். நாமா பரத்தே தத்வ நாஹிரே அந்யதா வாயா ஆணிக பந்தா ஜாஷி ஜனி. பகவன் நாமத்தை தவிர வேற தத்துவம் வேற கிடையாதுப்பா, இதுக்கு அந்யதா வேற ஒன்றும் கிடையாது. வாயா ஆணிக பந்தா ஜாஷி ஜனி, தேவையில்லாம மற்ற பந்தாக்கள்லாம் பார்க்க போறேன் அப்படின்னு போய் வீணாக்காதே உன்னுடைய சமயத்தை. ஞானதேவ மௌன ஜபமால அந்தரி தரோணி ஸ்ரீஹரி ஜபே சதா. ஞானதேவர் என்ன சொல்றார்? மௌனமாக இருந்துண்டு ஜபமாலையை வந்து மனசுக்குள்ளேயே ஜபமாலையை வச்சுண்டு ஹிருதயத்துல ஸ்ரீ ஹரிய கட்டியா பிடிச்சுண்டு நீ ஜபம் பண்ணு. இதுதான் இந்த அபங்கத்துக்கு சப்தார்த்தம். நாமத்தை தவிர வேற தத்துவம் கிடையாது. இந்த விஷயம் நாம் எல்லோருமே நன்னா தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை ஞானதேவர் நன்னா தெரிஞ்சுட்டு தான் பேசுறார். தத்துவம் அப்படின்னா என்ன? தத்துவத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டு. ஜடவஸ்துக்கும் தத்துவம் அப்படின்னு சொல்ற வழக்கம், சேத்தன வஸ்துக்கும் ஜடம் சேத்தன வஸ்துக்கும் தத்துவம்னு சொல்ற வழக்கம். இந்த அபங்கத்துல சாரபூதம் அப்படிங்கிறத அர்த்தத்துல தான் தத்துவ அப்படிங்கிற சப்தத்தை பிரயோகப்படுத்தியிருக்கார். சாத்தியம் எது அடைய வேண்டியதோ, எது சாரபூதமோ அதை பத்தி பேசுறார் ஞானதேவர் இங்க. சாரம் அப்படிங்கிறது நாம ஒண்டிதான், வேற எதுவும் சாரம் இல்லை. வேற ஞானமோ வேற விரதமோ வேற தியானமோ வேற தியாகமோ சம புண்ணிய உத்கிருஷ்டமான கதி சாந்தி மகாபலம் எல்லாமே நாமஸ்மரணம் தான். நாமஸ்மரணத்தை விட ஒரு பெரிய ஞானம் இல்லை, வேற விரதம் இல்லை, வேற தியானம் இல்லை. சிரேஷ்டமான முக்தி, சிரேஷ்டமான ஸ்திதி இந்த ஜகத்துக்கு காரணம் அதுவுமே நாமம்தான். ஆனால் இந்த நாமத்துடைய மகத்துவத்தை சாதாரணமா ஜீவன்கள் உணர்றதில்லை. அவ உணராததுக்கு காரணம் அவளுடைய அஜ்ஞானம், அவளுடைய அவிஸ்வாசம், இன்னும் வேற ஏதாவது காரணங்கள் உண்டோ என்னவோ தெரியல. ஆனா நாம நிஷ்ட மகாத்மாக்கள்லாம் இருக்காளே, அவ தன்னுடைய அனுபவத்தினால நாம மகாத்மியத்தை இந்த உலகத்துக்கு எடுத்து கொடுக்கறா.
வேதம் அப்படின்னு சொன்னோம்னாலே வேதத்துக்கு பீஜம் எது? பிரணவம். பிரணவம் அப்படிங்கிறது ஓம்காரம். பிரணவம் அப்படிங்கிறது பரபிரம்மே. இப்போ ஓம் தத் சத் அப்படின்னு சொல்றோமே, அந்த ஓம் தத் சத் அப்படிங்கிற மகா வாக்கியத்துக்கே சாரம் எதுன்னா ஸ்ரீ ஹரிதான் சாரம் அப்படின்னு எடுத்து கொடுக்கிறார் இங்கே விவரணத்துல. அது எப்படி நீங்க சொல்றேன்? எப்படின்னா, எப்பவுமே ஒரு வேத பட்டணம் பண்ண போகிறா அப்படின்னா எப்படி ஆரம்பிக்கிறா? ஹரி ஓம் இப்படித்தானே ஆரம்பிக்கிறா. ஏன் அதுல ஆரம்பிக்கிறா? ஏன்னா வேதமே வந்து ஹரி நாமத்திலேருந்து தான் வந்தது. நாமமே பரமாத்ம தத்துவமாக இருக்கு. நாமாவும் நாமியும் அபேதம் அப்படிங்கிறது எவ்வளவோ தடவை இந்த ஹரிபாட் விவரணங்கள்ல சொல்லியிருக்கோம். நாமாக்கும் நாமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா வாச்சிய வாச்சக சம்பந்தம் அப்படின்னு தான் முதல்ல எடுத்துக்காட்டு சொல்றார். ஆனா வாச்சிய வாச்சக சம்பந்தம் அப்படின்னு சொன்னோம்னா சில பேர் அதை ஒத்துக்க மாட்டா. ஏன்னா ரெண்டும் வெவ்வேறுன்னு சொல்லுவா. இப்போ பசுமாடு, சர்க்கரை, அக்னி அப்படின்னு சொன்னோம்னா இது மூணும் சப்தம். அதே ஒரு பசுமாடு, ஒரு கிண்ணத்தை சர்க்கரை, கொஞ்சம் அக்னி தகதகான்னு எரியறதுன்னா அது அது பதார்த்தமாக இருக்கு. இது ரெண்டுத்தையும் ஒண்ணுன்னு எப்படி சொல்றது? இது ரெண்டும் ஒன்னு ஒன்னு வாச்சியம், ஒன்னு வாச்சகம். இது ரெண்டும் ஒண்ணுன்னு சொன்னோம் சொல்லணும்னா அக்னி அப்படின்னு வாயால நான் சொன்னதும் எனக்கு வாய் சுடணும். அல்லது சர்க்கரை அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே என்னோட வாயில மதுரமான இனிப்பான ஒரு டேஸ்ட் வரணும். அப்படி ஆகிறது இல்லையே, அப்படி ஆகவே ஆகாதே. அப்போ வாச்சிய வாச்சக சம்பந்தம் நாமாக்கு நாமிக்கும் அபேதமாக இருக்கக்கூடிய தத்துவம் அப்படின்னு எப்படி சொல்றேன் நீங்க அப்படின்னா அதுக்கு பதில் சொல்றார். பசுமாடு, சர்க்கரை, அக்னின்னு எதெல்லாம் நீ சொன்னையோ எல்லாம் பௌத்திகமான பதார்த்தம்பா. பௌத்திகமான பதார்த்தத்துல வாச்சியம் வாச்சகம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. ஆனா பகவானோ பகவன் நாமாமோ பௌத்திகமான விஷயம் இல்லை, அலௌகிகமான விஷயம், அப்ராகிருத்தமான விஷயம், அபஞ்ச பௌத்திகமான விஷயம் அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார். பாஞ்ச பௌத்தி பஞ்சபூதங்கள்னால பண்ணப்பட்டதிலே பகவானோ பகவன் நாமமோ அது அபஞ்ச பௌத்திகமானது. அதனால எப்பவுமே சத்தியமாக இருக்கக்கூடியது. அபஞ்ச பௌத்திகமாகவும் சத்தியமாகவும் எது இருக்கும்? பரமாத்ம தத்துவம் தான் இருக்கும். பத்ம புராணத்துல நாமாவையே சைத்தன்ய ஸ்வரூபமாகவும் பூர்ணமாகவும் சுத்தமாகவும் நித்தியமாகவும் முக்தனாகவும், இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
பத்ம புராணம் நாமாவை இதெல்லாம் சொல்றதுன்னா இந்த விசேஷணங்கள் சைத்தன்ய சைத்தன்ய ஸ்வரூபம், பூர்ணம், நித்தியம், சுத்தம், முக்தம், இது எங்க கேட்ட மாதிரி இருக்கு? இதெல்லாம் கிருஷ்ணனுக்கு விசேஷணம் சொல்லியிருக்கு. அப்ப கிருஷ்ணனுக்கு எந்த விசேஷணம் சொல்லித்தோ அதெல்லாம் நாமாக்கே சொல்லியிருக்கு. காரணம் நாமாவே பரம தத்துவம் தான் அப்படிங்கிறதுனால. அதனால நாமாவை நீ சொல்லு, நீ நாமாவை சொல்ல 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 மனசுக்குள்ள அது இறங்கும். மருந்து அப்படின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதை வாயில போட்டுண்டு அதை முழுங்கி அது தொண்டைக்கு கீழே போனப்புறம் தானே அதோட வேலையை அது பண்ணும். அது மாதிரி அந்த நாமா அப்படிங்கிறத நீ சொல்லு, வாயால சொல்லு. நீ வாயால சொன்னதும் மருந்து உள்ள இறங்குற மாதிரி உள்ள நேரா உன்னுடைய மனசுல போய் இறங்கும், ஹிருதயத்துல போய் இறங்கும். இறங்கினதுக்கு அப்புறம் அதை சிந்தனம் பண்ணலாம். ஆனால் மனசு சிந்தனை பண்ணணும்னு வச்சுப்போமே, மனசு சுத்தமாக இருக்கணும். முக்காவாசியுமே மனசு சுத்தமாக இல்லை. விஷய வாசனைகள் தான் அதில் ரொம்ப கிடக்கு. விஷய வாசனாவுடைய கண்ட்ரோல்ல தான் மனசே இருக்கு. ஆகையினால நாமஸ்மரணத்துக்கு இறங்கிறதுக்கு தோணவே தோணாது. அது மாதிரி இருக்கும் பொழுதுதான் ஞானேஸ்வர் சொல்றார், ஏகதத்வ நாம திருடதரிமனா, ஒரே ஒரு நாமம் தான். ஹே மனசே, உனக்கு வந்து பாக்கி வம்பு தான் மனசுல எப்பவுமே இருக்கும். வம்பாலேயே ரொப்பி இருக்கக்கூடிய மனசுல போய் நாமஸ்மரணம் பண்ணுன்னு சொன்னா எப்படி பண்ண வரும்? என்ன மனசுல ஏற்கனவே இருக்கிறது நாமஸ்மரணத்துக்கு விஜாத்தியமாக இருக்கு, சஜாத்தியமாக இல்லை. விஷய வாசனைகள் தான் மனசுல ரொம்ப கிடக்கு. அதுக்கு இவர் சொல்றார் ஞானேஸ்வர் மகாராஜ், பரவாயில்ல, மனசு அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ வாயால அந்த நாமாவை சொல்ல ஆரம்பி, அந்த நாமா மெதுவா உள்ள இறங்கும். உள்ள இறங்கி மனசுல இருக்கக்கூடிய விக்ஷேபங்கள், மலம்லாம் என்னதான் இருக்கோ அதெல்லாத்தையும் பிடிச்சு உள்ள வழியில தள்ள ஆரம்பிக்கும். அதனால நாமஸ்மரணம் பண்ணக்கூடிய ஒரு அபியாசத்தை நம்ம பண்ணணும். இந்த நாமஸ்மரணத்தை அபியாசம் பண்ணணுமானால் அதுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் எதுனா சத்சங்கம். சத்சங்கத்துக்கு போய் சத்சாஸ்திர சிரவணம் பண்ணி மனசுல இருக்கக்கூடிய மலம், விக்ஷேபங்கள், தோஷங்கள்லாம் எதில் இருக்கோ அதெல்லாம் போக்கடிச்சு நாம சிந்தனம் உண்டாகி அதை திருடமாக ஆக்கும் சத்சங்கம். சத்சங்கம் தான் இதெல்லாம் திருடமாக்கி கொடுக்கும். திருடமா இருக்கிறதுனா என்ன? சந்தேகமே இல்லாம இருக்கிறது, அஸ்ரத்தை இல்லாம இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் மனசுல சந்தேகமும் அஸ்ரத்தையும் வளர விடாம பார்க்கிறது தான் திருடமா இருக்கிறதுன்னு அர்த்தம்.
திருடமா இருக்கிறது எப்படி இருக்கணும்? ஏனோதானோன்னு இருக்கக்கூடாது, நன்னா கட்டுமஸ்தான திருடத்துவம் இருக்கணும். பானுதாஸ் மகாராஜ் சொல்றார், மேலே இந்த ஆகாசமே இடிஞ்சு கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, இந்த பிரம்மகோளமே ரெண்டா பிளந்து போனாலும் பரவாயில்ல, வடவானல அதாவது பிரளயாக்னி இந்த மூணு லோகங்களையும் முழுங்கினாலும் பரவாயில்ல, என்னானாலும் பரவாயில்ல, ஹே விட்டோபா உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன், நீ வந்தே ஆகணும். இது அவருடைய திருடமாக இருக்கக்கூடிய பக்தியை காண்பிக்கிறது. துகாராம் மகாராஜ் சொல்றார், ஒரு பாஷாணம், ஒரு கல் இருக்கு. அந்த கல்லை வந்து ஒரு ஸ்தபதி தன் கையில இருக்கக்கூடிய ஆணி, ஹேமர் இதெல்லாம் வச்சு அடிச்சு அடிச்சு செதுக்கி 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 திடீர்னு பார்த்தா ஒரு கிருஷ்ண விக்கிரகம் பண்றான், ஒரு ராமர் விக்கிரகம் பண்றான், இல்ல அழகான ஒரு ஸ்டாச்சு பண்ணறான். ஒண்ணுமே இல்லாம இருக்கக்கூடிய அந்த பாஷாணம் எப்படி இப்பேற்பட்ட ஒரு சிலையா மாறித்து அப்படின்னா அவ்வளவு அடி வாங்கித்து. அவ்வளவு அடி வாங்கி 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 கடைசியில அருமையான சுந்தரமான ஒரு சில்பமா வரதல்லவா. அந்த கல்லு என்னை அடிக்காதேன்னு சொல்லலையே, அந்த கல்லு அதை எதிர்க்கவே இல்லையே, இவன் என்ன பண்றானோ அதை பண்ண விட்டது இல்லையா. அந்த கல்லு மாதிரி திருடமா நம்ம மனசு இருக்கணுமா. திருடமா அந்த கல்லு மாதிரி இருந்து நாமஸ்மரணமாக இருக்கக்கூடிய சில்ப வேலையை பண்ண விட்டு நம்ம மனசுல கிருஷ்ணமூர்த்தி பிரகாசம் ஆகணும். போர்க்களத்துல இருக்கக்கூடிய போர் வீரர்கள் எப்பேற்பட்ட அடியை வாங்குறா? ஒரு அடி வாங்கினப்ப ஓடி வராளா? இல்லையே. எவ்வளவு அடி வாங்கினாலும், அடி வாங்கி அடி வாங்கி பிராணனே தியாகம் பண்ணினாலும், நிறைய சஸ்திரங்கள் அவ மேல குமிஞ்சாலும் அதை விட்டு வரமாட்டேங்கிறா பாத்தீங்களா போர்க்களத்தை. ஏன்? திருடமான தேசபக்தி. அது மாதிரி ஒரு சதியோதி கணவனோட உடன்கட்டை ஏறுறாள் அப்படின்னா அவ கண்ணுக்கு நேரம் அந்த அக்னியே தெரியல, அந்த அக்னி அவர் ஒன்றும் பண்ற மாதிரியும் தெரியல, அவ அப்படியே தன்னை ஆகுதி கொடுத்துடுறா. ஏன்? திருடமா இருக்கக்கூடிய பதி பக்தி. இதெல்லாம் திருடமா இருக்கிறதுனா என்னங்கிறதுக்கு ஒரு உதாகரணம். பக்தி என்னன்னா ஆழமாகவும் காடமாகவும் இருந்துனா திருடமாக இருக்கும். அப்படி திருடமான பக்தி எவன் பண்றானோ அவனுக்கு என்ன கிடைக்கும்? ஹரிசி கருணாயேயிர தூஜி, உன்னிடத்துல ஹரியுடைய கருணை உண்டாகும்.
சில பேர் சொல்லுவா, ஹரி ஏற்கனவே கருணா சாகரன் தானே, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் என் மேல கருணை பண்ணு, என் மேல கருணை பண்ணுன்னு கேட்கணுமா என்ன? தேவையா? கேட்கலையான கருணை பண்ண மாட்டானா? அதுக்கு துக்காராம் மகாராஜ் சொல்றார், ஹரியுடைய கிருப்பை சமசமானமாக தான் இருக்கு எல்லாருக்குமே. ஆனால் அவன் எந்த அளவுக்கு கிருப்பையை கொட்டுறானோ அந்த அளவுக்கு உனக்கு பூர்ண ஸ்ரத்தை இருக்கான்னு நீ பாரு. உங்ககிட்ட அந்த பூர்ண ஸ்ரத்தை இல்லை. சூரிய பிரகாசம் எல்லாருக்கும் சமமா விழுறது. ஆனா சூரியகாந்தி மணி இருக்கே, அதுல இருந்து சூரிய பிரகாசம் விழுந்தா மாத்திரம் அதுல இருந்து தீப்பொறி பறக்கிறது. சந்திர பிரகாசம் எல்லாருக்கும் சமானம். ஆனா அந்த சந்திர பிரகாசம் சந்திரகாந்த மணி இருக்கே, அதுல விழுந்தா மாத்திரம் அதுல இருந்து ஒரு டிராப் தீர்த்தம் வர்றது. அப்போ சந்திரன் மேலேயோ சூரியன் மேலேயோ யாரும் வந்து குற்றம் சொல்ல முடியாது. நீ அந்த மணியா இருக்கியா? சூரியகாந்தி மணியா நீ இருக்கியா? சந்திரகாந்த மணியா நீ இருக்கியா? இல்லையே. அப்போ ஹரி கருணாசாகரன் தான், எல்லாருக்கும் கிருபை பண்ணதான் பண்றான். நீ இந்த சந்திரகாந்த மணி போலையோ சூரியகாந்த மணி போலையோ நீ இருக்காயா அப்படிங்கிற கேள்விதான் உங்ககிட்ட நீ கேட்டுக்கணும். ஒரு தாயாருக்கே தன்னுடைய குழந்தை இடத்துல அளவு கடந்த கிருபை உண்டு. ஆனால் அவளுக்கு இருக்கக்கூடிய கிருபை வெளிப்படையா தெரியாது, அவ எப்பவும் தெரிஞ்சுட்டு இருக்காது. ஆனா திடீர்னு வீல்னு அந்த குழந்தை அழறது, அழுதுதோ இல்லையோ உடனே ஓடி ஓடி வரா, அந்த குழந்தைய வாரி அணைச்சிக்கிறா, மூஞ்சி கண்ணெல்லாம் தொடச்சு விடுறா. அதுக்கு வந்து ஸ்தன்யபானம்னா ஸ்தன்யபானம் இல்லை, அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா சாப்பாடு எதையோ கொடுத்து அந்த குழந்தைய அவளுடைய அழுகைய அடக்கிறா அவள். இப்ப இதெல்லாம் பண்ணினாலே, வந்தா எடுத்தா உச்சி முகந்தா கண்ணை தொடச்சு விட்டா இருக்க கட்டிண்டா, இதெல்லாம் அவருடைய கிருப்பை வழிபடுறது இந்த கிரியைகள்னால. அது மாதிரி தான் பகவானும். பகவானுக்கு நம்ம மேல கிருப்பை இருக்கு, ஆனா வெளிப்படையா தெரியாது சட்டுன்னு. எப்ப வெளிப்படையா தெரியும்? அந்த கிருப்பைக்கு நீ அழுவையே, அப்போ உன்னை வந்து தூக்குவாண்டியா, அப்ப தெரியும். ஒரு கால் அந்த மாதாவோட கிருப்பையோட பகவத் கிருப்பை இன்னுமே நிரகை தூக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். அனந்தன் அனந்தன் பகவானுக்கு பேர் இல்லவோ, ஏன்னா அவனுடைய கிருப்பையுமே அனந்தமாக இருக்கும். இந்த உலகத்துல யார் காலெல்லாமோ போய் விடுறோம், யாரெல்லாமோ முதலாளியா வச்சுட்டு இருக்கோம், அவளுடைய கருணையை நம்ம எதிர்பார்க்கிறோம் நம்மளுடைய ஜீவன்ல. ஆனா உண்மையா பார்த்தா அவளே பாரதந்திரால தான் இருக்கா, அவ யாரும் சுதந்திரலாக இருக்கிறவாளா இல்லை. பாரதந்திரனா எவன் இருக்கானோ அவனுடைய கருணையை நீ எதிர்பார்த்து அவனை நீ சரணாகதி பண்ணினையானால் நீதான் மூர்க்கன்.
உனக்கு கருணை எதிர்பார்க்கணும்னா ஹரியோடு மாத்திரமே கருணை நீ எதிர்பார். எப்படி அந்த கருணை எதிர்பார்க்கணும்? அவன் நாமத்தை பாடு. எந்த நாமத்தை சொல்லணும்? ராம கிருஷ்ண கோவிந்த நாமத்தை சொல்லு. அதுக்கு சங்கல்பங்கள்லாம் தியானங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. தே நாம சோப்பேரே, இதை விட சிம்பிள் வேற கிடையாது. ராமகிருஷ்ண கோவிந்தான்னு சொல்லிட்டே நீ பாட்டுக்கு. இந்த நாமாவை நீ சொன்னேனாலே போதும், ஹரியுடைய கிருப்பை உன் மேல உண்டாகும். அது மாத்திரம் இல்லை, இந்த நாமா சொல்றது அவ்வளவு சுலபம். எந்த சமமும் கிடையாது, எந்த சடங்கும் கிடையாது, எந்த ஏற்பாடும் தேவையில்லை. இப்படி இருந்துமே யாரும் நாமம் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னா அஸ்ரத்தை, அதி பரிச்சயம், அஜ்ஞானம், இதெல்லாம் தான் அதுக்கு காரணம். அந்த ஹரியுடைய ஹரிநாமத்துடைய பிரபாவம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கல நீங்க அப்படிங்கிறார் ஞானோபா. இந்த ராமகிருஷ்ண கோவிந்தம் இவ்வளவு சிரேஷ்டமான சுலபமான நாமம் சொல்றோமே, இவ்வளவு நாமங்கள்ல இந்த நாமத்தை மாத்திரம் ஏன் எடுத்து வச்சிருந்தார் அப்படின்னு ஒரு மனசுக்கு ஒண்ணு தோணுறது, ஒரு எண்ணம் வருது. யோகி எல்லாம் எந்த நித்திய சிதாத்ம அனந்த ஸ்வரூபத்தை ரமமானமாக இருக்காளோ அந்த தத்துவத்தை தான் ராம அப்படிங்கிற பேரோட சொல்றது. ராமன ரா வந்து தத்பத ரூபம், மா வந்து துவம்பத ரூபம், ஆ அப்படிங்கிறது அசிபத ரூபம். அப்போ ராமநாமம் அப்படின்னு சொன்னோம்னா ராமநாமம் தான் தத்துவம் அசி அப்படிங்கிற மந்திரம் இருக்கே, தத்துவமசி ரூபம் இருக்கே, அதுக்கு ராமநாமம் தான் அதுக்கு பீஜமாக இருக்கு. இன்னொரு விளக்கம் கொடுக்கிறார், ராமநாமத்துடைய ரால அக்னி பீஜம். அதனால எல்லா சுபமும் அசுபமாகவும் இருக்கக்கூடிய கர்மாக்கள்லாம் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அப்படியே பஸ்வமாக அது எரிச்சு விட்டுடும். ராமால ஆ வந்து சூரிய பீஜம், அஜானத்தை நிவிருத்தி பண்ணும். மா வந்து சந்திர பீஜம், த்ரிவித தாபங்களையும் போக்கடிச்சு நம்மளுக்கு சீத்தலத்துவத்தை கொடுக்கும். ராமநாமன் நம்மளுக்கு வைராக்கியம், ஞானம், பக்தி அதையும் தரும். வேறொன்னு அழகா சொல்றார், ராமன் சொல்லும்போது ரா அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பாத்தகங்கள்லாம் எதெல்லாம் இருக்கோ எல்லாம் விரட்டி தள்ளும். ராம அப்படின்னு சொல்லி வாயை மூடி ம் மூடுறது இல்லையா, மான்னு சொல்லும் பொழுதே எல்லாத்தையும் விரட்டி வெளியில அனுப்பிச்சது இல்லையா பாத்தகத்தை, அப்புறம் மனசை பூட்டி வச்சுடுமா அந்த பாத்தகம்லாம் திருப்பி உள்ள வராதபடி பாத்துக்கிறதுக்காக.
ராமநாமம் எப்படி வசத்தியோ அதே மாதிரிதான் கிருஷ்ணநாமமும் வசத்தி. கர்கசம்ஹிதையில கிருஷ்ணநாமத்தை பத்தி பேசும்போது சொல்றார், கிருஷ்ணநாமத்துல அஞ்சு பாகம், க ரு ஷ ந அ, அதுக்கப்புறம் விசர்க்கம் இருக்கு. இதுல க அப்படிங்கிறது கமலாபதியான விஷ்ணு, ரூ வந்து ஸ்ரீ ராமச்சந்திரன், ஷ வந்து ஷட்குணைஸ்வர்ய சம்பன்னமாக இருக்கக்கூடிய பகவான், ஸ்வேத தீபத்தை எவன் இருக்கானோ அவன், ந வந்து நரசிம்ஹன், ஆ வந்து அக்னி. அப்புறம் ரிசர் விசர்க்கம் வருதே கிருஷ்ணஹா அப்படின்னு அஹா வருதே விசர்க்கம், ரெண்டு டாட் வருதே, அது நரநாராயண ரிஷிகளாம். ஆக மொத்தத்துல கிருஷ்ணா கிருஷ்ணஹா அப்படின்னு சொல்லிட்டோமானால் இந்த ஆறு தேவதைகளும் பரிபூர்ணமா அந்த நாமத்துல இருக்கார்கள். கிருஷ் அப்படின்னு சொல்லும் பொழுது சத்தா, அதாவது ஆளறது. நா அப்படிங்கிறது ஆனந்த ஸ்வரூபம், சுகரூபம் அப்படிங்கிறது. அப்போ ஆத்மாதான் கிருஷ்ணன் அப்படிங்கிறதும் இந்த நாமம் காண்பிக்கிறது. தன்னுடைய பக்தர்களை எவன் ஆகர்ஷிக்கிறானோ அவன் கிருஷ்ணன். ஆத்ம சாட்சாத்காரத்தை கொடுத்து பக்தனை வந்து ஆனந்த ரூபமாக மாத்திரவான அதுதான் கிருஷ்ணன். மகாபாரதத்துல இன்னும் ரெண்டு அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. வயலை உழ உழறதுக்காக பிளவ் அப்படின்னு எது சொல்றோமோ அதுக்கு கர்ஷனான்னு பேர். அதுலேருந்தும் இவனுக்கு கிருஷ்ணான்னு பேர் வந்துதாம். வேற ஒரு காரணம் சொல்றார். கிருஷ்ணா அப்படின்னா டார்க் காம்ப்ளெக்ஷன் அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ணன் வந்து மாநிறம் இல்லவே, கருப்பு நிறம் தான் இல்லையா, அதனாலவே கருப்பு நிறம் இருக்கிறதுனாலே அவனுக்கு கிருஷ்ணன்னு பேர். இதே போல கோவிந்த நாமத்துக்கும் பலவிதமான அர்த்தங்கள் உண்டு. மகாபாரதத்துடைய சாந்தி பர்வால என்ன சொல்றதுன்னா, புராதனமான காலத்துல பிருத்வி பாதாள ரூபமான குகைக்குள்ள இருக்கும் பொழுது அதுலேருந்து வழியில கொண்டு வந்தது பகவான் தான். அதனால அங்கேருந்து கொண்டு வந்தான்ங்கிறதுனாலேயே கோவிந்தன்னு பேர். ஹரிவம்சத்துல இந்திரன் பகவான் இடத்த சொல்றான், தேவர்களுக்கெல்லாம் நான் இந்திரன், கோக்கெல்லாம் கோக்களுக்கெல்லாம் நீ இந்திரன், அதனால உனக்கு பேரு கோவிந்தன். கோவிந்தன்ல க அப்படிங்கிறது வாணி, வாணி மேல பிரபுத்துவம் இவன் வச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனாலையும் கோவிந்தன். இந்த நாமங்கள்லாம் சொல்லும் பொழுது எப்படி சொல்லணும்? வாச்சேசி சத்கத ஜபே ஆதி. அது சொல்லும் போதே சத்கதம் ஆகணும் நம்ம தொண்டையில. சத்கதம் அப்படிங்கிறது கத்கதம்.
எப்பவுமே ஒரு வஸ்து நம்மளுக்கு வேணும், ரொம்ப தீவிரமா அது வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் மனசுல இருந்து அது கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி பகவான் வேணும் அப்படிங்கிற தீவிரமான பாவனையோட அந்த ஜபத்தை பண்ணினோமானால் அவன் கிடைப்பான். அவன் கிடைக்கும் பொழுது அஷ்டசாத்விக பாவம் நம்மளுடைய சரீரத்துல உண்டாகும். அந்த அஷ்டசாத்விக பாவத்துல சத்கதை அப்படிங்கிறது ஒண்ணு. பாக்கி அப்புறம் அசுர்பாத்தம், ரோமாஞ்சம், ஸ்வரபங்கம் அப்படின்னு நிறைய சொல்லப்படுறது. எட்டு பாவங்கள் அப்படி சொல்லப்படுறது. இது பகவத் பிரேமுடைய பராகாஷ்டமான ஒரு நிலை. இப்போ வாச்சேசி சத்கத ஜபே ஆதி, ஆதி அப்படிங்கிற சப்தம் இங்க ஏன் உபயோகப்படுத்துறாருன்னா, நாம ஜபம் பண்ணணும் அப்படின்னு வந்ததுன்னா பாக்கி எல்லாத்தையும் விட்டு தொலைச்சு நாம ஜபத்துக்கே வா. ஆதி முதல்ல நாம ஜபத்தை தான் சூஸ் பண்ணமே தவிர பாக்கி எதையும் சூஸ் பண்ணக்கூடாது. உன்னுடைய நீ மனுஷனா பிறந்ததுக்கே உனக்கு முதல் டியூட்டி நாம ஜபம் பண்றது தான். நாமாபரத்தை தத்துவ நாகீரே அந்யதா. அடே நாமத்தை நாமத்தை விட்டு வேற ஒரு பெரிய தத்துவம் கிடையாதுடா, அந்யதா வேற தத்துவம் கிடையாதுடா. அனாவசியமா இந்த தத்துவம் இந்த இந்த பந்தாக்கு போறேன் அந்த பந்தாக்கு போறேன் அப்படின்னு போகாதே. எல்லாம் தத்துவஹீனமான பந்தைகள். சிரேஷ்டமாக இருக்கக்கூடிய நாமா அப்படிங்கிற தத்துவத்தை விட்டுட்டு அங்க யாராவது போவாளா? இதை விட ஸ்ரேயஸ்கரமான வேற மார்க்கமும் கிடையாது. ஜீவனுக்கு திருடபக்தி வாசுதேவனத்தை கொடுக்கறதுக்கு இந்த நாமம் தான் சரியான வழி. கடைசியில சொல்றார் இந்த அபங்கத்துல, ஞான தேவ மௌன ஜபமால அந்தரி தரோணி ஸ்ரீஹரி ஜபே சதா. உன்னுடைய ஜபமாலைய மனசுக்குள்ளேயே வச்சுக்கோ, மௌனமாகவே இரு, அப்புறம் ஜபம் பண்ணு. வாச்சிகமான ஜபத்தை விட மானசீகமான ஜபம்தான் இன்னும் சிரேஷ்டமானது. எந்த சாதனைக்குமே எந்த சாதகனுக்குமே மௌனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதனால ஞானதேவ மௌன ஜபமால அந்த மௌனமாக இருந்துண்டு ஹிருதயத்துக்குள்ள ஜபமாலையை வச்சுண்டு தரோணி ஸ்ரீஹரி ஜபே சதா, எருக்க கட்டி பிடிச்சு வச்சுக்கோ ஸ்ரீஹரிய உன்னோட ஹிருதயத்துல. வாணி அப்படி இருக்கே, வாக்குங்கிறது இருக்கே, அதுக்கு நிறைய நாமஸ்மரணத்தை கொடு. அதுக்கு நாமஸ்மரணத்தை நீ கொடுக்கலையோ அப்புறம் அது வேற எங்கேயாவது போகும். அதனால மௌனமா இருந்துன்னு நாமஸ்மரணம் பண்ணு. அதை விட்டே ஆனால் இந்த நாக்கு வந்து அசத்தியம் பேசும், நிந்தை பண்ணும், மற்றவர்களுடைய தோஷங்களை பத்தி பேசும், இப்படியே தான் இருக்கும். மௌனங்கள்லயே பல விதம் இருக்கு. வாங் மௌனம், காஷ்ட மௌனம், இந்திரிய மௌனம், சுசுப்தி மௌனம், மௌனம் மனோமௌனம் அப்படின்னு இருக்கு. எல்லாத்தோடையும் உத்கிருஷ்டமானது இந்த மனோமௌனம் தான்.
நாம சிந்தனம் பண்ண வச்சா மனச மனோமோனத்தை அடையும். அதுக்கு அகண்டமா நாமஸ்மரணம் பண்ணணும். நாமஸ்மரணம் பண்ணினதுனால மௌனபங்கம் என்னைக்குமே நடக்காது. ஏன் மௌனமாவும் இருங்கிறேன், நாமஸ்மரணமும் பண்ணுன்னு சொல்றேன்னா அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்டேன்னா, எப்போ இந்த நாமஸ்மரணம் அகண்டமாக ஆகிறதோ தானாகவே மனோமோனம் ஏற்படுறது, மௌனபங்கம் ஆகாது. அந்தரி ஜபே சதா அப்படின்னு சொல்றாரு இங்க ஞானேஸ்வர் மகாராஜ். இந்த ஜபம் சொன்னோமே, மௌனமா இருந்து ஜபம் பண்ணுன்னு சொன்னோமே, இது எப்படி பண்ணணும்னா சாஸ்திர பிரகாரம் ஜபத்துல மூணு விதமான ஜபம் இருக்கு. ஒன்று வாச்சிகமான ஜபம், ஒன்று உபான்ஷுவான ஜபம், இன்னொன்று மானசிகமான ஜபம். வாச்சிகமான ஜபம் ராம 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 அப்படின்னு வாயை விட்டு சொல்லும்போது இதுக்கு வாச்சிகமான ஜபம் பேரு. ராம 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 அப்படின்னு சின்ன வால்யூம்ல நம்ம காதுக்கு மாத்திரம், மற்றவா காதுல யாதுக்கும் மற்றவா யாருடைய காதுலையும் விழாம நம்ம காதுல மாத்திரம் மாத்திரம் விழுற மாதிரி ஒரு ஜபம் பண்ணினானால் அதுக்கு உபான்ஷு ஜபம் அப்படின்னு பேரு. மானசிகமான ஜபம் உதடும் அசையாது, நாக்கு அசையாது, ஆனா உள்ள ஜபம் நடந்துட்டு இருக்கும். வாச்சிகமான ஜபத்தோட உபான்ஷு ஜபம் ஜபம் ஒன் தௌசண்ட் டைம்ஸ் பெட்டராம். அது மாதிரி உபான்சுமான ஜபத்தோட மானசிகமான ஜபம் இன்னொரு ஒன் தௌசண்ட் டைம்ஸ் பெட்டர். ஆகையினால ஞானேஸ்வர் மகாராஜ் சொல்றார், நம்ம எல்லாருக்கும் பண்ணக்கூடிய ஒரு உபதேசம் அதுதான். ஹரிய ஒன்றும் உன் ஹிருதயத்துல வச்சுண்டு மௌனபூர்வமாக்க நீ ஜபம் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த அபங்கத்தினுடைய விவரணத்தை முடிச்சுக்கிறார் மகாராஜ். ராமகிருஷ்ண ஹரி.